பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமாக பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோம். அனைவரும் இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்களுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன ஒரு கருத்து கொடுக்குறோம் அப்படின்னாங்க, நீங்கள் சோப்பு செய்யணும், சோப்பு சம்பந்தமான அனைத்து தகவல்களுமே நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்குது, அதுவே உங்களுக்கு போதுமானது. சரி, அப்படி உங்களுக்கு என்னென்ன தலைப்புகளில் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு கொடுப்பீங்கன்னு கேட்குறீங்களா? நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது நேயர்களே. நம்ம சோப்பு சம்பந்தமாக தயாரிக்கிறோம் அப்படின்னா நம்ம தேங்காயில இருந்து சோப்பு வரையிலும் ஒரு நூற்றி ஐம்பது விதமான டாபிக்ஸ் இருக்குதுங்க. அதில் எப்படி பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம கடந்து வந்தோம்னா தான் நம்ம கிரேடு ஒன், நல்லா கேட்டுக்குங்க, grade one T F M seventy six and above இருக்கிற சோப்பு நம்ம தயார் பண்ண முடியும். சோப்புங்கிறது வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோட கேஸ்டிக்ஸோட கலந்தோம் அப்படின்னா அது சோப்பு. நூற்றி இருபத்தி நாலு ஆயில்களோட எந்த ஆயிலோட நீங்கள் கேஸ்டிக் கலந்தாலும் அது உங்களுக்கு கெட்டி ஆகிடும். ஆனால் அதில் முதல் தரமான சோப்பு எப்படி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அது இல்லாமல் நம்மளுடைய பயிற்சி வகுப்புலவங்க மூவாயிரத்தி அறநூறு மூலிகைகள் இருக்குது நம்ம பாரம்பரியத்தில். அதில் பூராவிலையும் எப்படி நம்ம சோப்பு செய்யறதுங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்க, அது மட்டுமா? இன்னும் இல்லைங்க. நீங்கள் மூலிகை ஆயில்கள் எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிற சோப்பும் நம்ம செய்யலாம். இது ஆயில்களும் செய்யலாம், ஆயிலில் தயார் பண்ண சோப்பு செய்யலாம். ஆயில் தயார் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில ஃபார்முலாஸ் இருக்குதுங்க, அது பூரா சொல்லி கொடுப்போம். சரி, இது மட்டுமா? இன்னும் இருக்குதுங்க. எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்ததுனாலும் லைசன்ஸ் வேணுங்க. அந்த லைசன்ஸ் எப்படி வாங்குறது, அதுக்கு என்ன வழிமுறை? சரிங்க, லைசன்ஸோட நின்றுச்சுங்களா? ரெண்டாவது விற்பனை வாய்ப்பு இருக்குதுங்க. விற்பனை வாய்ப்புல எந்தெந்த மாதிரி நம்ம விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற தகவல்களையும் மிக தெளிவாக உங்களுக்கு நாங்கள் பயிற்றுவிக்கிறோம். எங்களுடைய பயிற்சி வகுப்புல முதலில் வரும் பதினைந்து நபர்களுக்கு மட்டும்தாங்க நாங்கள் பண்ண முடியும். என்ன காரணம்னு கேட்குறீங்களா? உங்களுடைய கேள்விகளுக்கு அனைத்திற்குமே நான் பதில் கூறுகிறேன். எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் நிவர்த்தி செய்கிறோம். நீங்கள் எங்களுடைய நிறுவனத்திற்கு எங்களுடைய விருந்தினராக வர வைத்து நீங்கள் ஒரு நாள் முழுக்க எங்களுடன் இருக்கலாம். நாங்கள் எப்படி சோப்பு செய்கிறோம், நாங்கள் செய்கிற சோப்பை எப்படி பேக் பண்ணுறோம், எப்படி ஆடு கொடுக்குறோம், எப்படி நாங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத பூராமே ஒரு நாள் பூரா இருந்து பார்க்கலாம் நேயர்களே. நம்மளுடைய cinmax சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.